அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நம்முடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையுமே ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் வந்து இருக்குங்க. அது எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும், கவலைகளாக இருந்தாலும், கஷ்டங்களாக இருந்தாலும் நாளைய நாளில் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கும்போது சூரியனை கண்ட பனி போல் அந்த பிரச்சனையானது உங்களை விட்டு விலகும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நாளைக்கு அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த விசேஷங்கள் நிறைந்த ஒரு நாளாகவே இந்த பிரபஞ்சம் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குது. நாளைய நாள் அப்படி என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஜூலை மாதம் 28ஆம் தேதி, ஆடி மாதத்தின் 12ஆம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக ரெண்டு சிறப்புகள் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய நாக சதுர்த்தியானது நாளைய நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. நாகதோஷம் உங்களுக்கு ஜாதகத்தில் இருக்குது. மேலும் கனவுல அடிக்கடி நாகங்கள் வருது. திருமணம் தடையாகிட்டே போகுது. அப்படியே திருமணம் நடந்தாலும் அதில் கருத்து வேறுபாடு நிறைந்து ஒரு மன ஒற்றுமை இல்லாமல் தம்பதிகளாக நீங்கள் வந்துட்டு வாழ்கிறீங்க. மேலும் குழந்தை வந்து அடிக்கடி வந்து அபார்ட் ஆகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கனவுல பாம்பு வர்றது, வீட்டுக்கிட்டேயும் பாம்பு வர்றது, இந்த மாதிரி அடிக்கடி நீங்கள் சர்ப்பங்களை பார்க்குறீங்க. தொழில் வந்து தடையாயிட்டே இருக்குது, முன்னேற்றம் அடையாமல் போயிட்டுருக்குது அப்படிங்கிறது. இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னு பார்க்கும்போது நாக சதுர்த்தியை வந்து சொல்லலாங்க. இந்த நாக சதுர்த்தி நாளில் காலையில் 7:30லேருந்து 9 மணிக்குள்ளே நான் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்வதன் மூலமாக அளப்பரிய செல்வம் சேரும். உங்களை பாடைப்படுத்திட்டு இருக்கிற அத்தனை விதமான பிரச்சனைகளும் உங்களை விட்டு நீங்கும்னு சொல்லலாங்க. இது குறித்து நான் மதியம் வந்து வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதன்படி நீங்கள் அந்த பரிகாரத்தை மட்டும் செய்யுங்க. சகல தோஷங்கள்லேருந்து நீங்கள் வெளியில் வர முடியும். 16 வகையான செல்வங்களும் உங்கள் வீடு தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். இன்னும் தெளிவான விளக்கத்தோட இந்த வழிபாட்டை வீட்டில் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், கோவிலுக்கு போனால் எந்த மாதிரி வழிபாடு செய்யணுங்கிறது குறித்தும் இன்னொரு தனிப்பதிவு வந்து போட்டிருக்கிறேன். ஏன் தனித்தனியாக கொடுத்தேன்னா எல்லாத்தையுமே ஒரே பதிவில் சொல்லும்போது வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது. அதனால் நிறைய பேர் வந்து ஸ்கிப் பண்ணிடுறீங்க. அதனால் வழிபாட்டு முறைகளை நான் பிரித்து பிரித்து தனித்தனி பதிவாக கொடுத்துருக்குறேன். அதில் உங்களுக்கு எது செய்வதற்கு சுலபமாக இருக்குதோ அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் தேர்வு செஞ்சு நாளைய நாளில் வந்துட்டு செஞ்சு பலனடைங்க. அற்புதமான வாய்ப்பு, தவற விட்டுறாதீங்க. அடுத்த சிறப்பு நாளைய நாள் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் வருஷத்துக்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய நாள் தான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆடிப்பூரம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரத்தை தான் நம்ம ஆடிப்பூரம்னு சொல்லுவோம். இந்த நாளில் பார்வதி அம்மனுக்கு வளைகாப்பு வந்து நடத்துவது ஐதீகம்ங்க. மேலும் மகாலட்சுமி தாயார் வழிபாடு, ஆண்டாள் வழிபாடு இதெல்லாமே இந்த நாளில் செய்யறது அற்புதமான பலனை நமக்கு கொடுக்கும். நான் மேலே சொன்னேன் இல்லையா, குழந்தை பாக்கியம், திருமண தடை, செல்வ செழிப்பு இதெல்லாம் உண்டாகுன்ட்டு. நாக சதுர்த்திக்கே பார்த்திங்கன்னா அதெல்லாம் தருவதற்குண்டான சக்தி வந்து உண்டு. கூடுதல் சிறப்பாக நமக்கு இந்த ஆடி பூரமும் சேர்ந்தே இந்த நாளில் இருக்கிறதுனால நமக்கு டபுள் பவர் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. அதனால் யாருமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் தான் சில விசேஷமான நாட்கள், திதிகள் இதெல்லாம் வரும்போது குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு ஒன்று போடுறது வழக்கம் இல்லையா? அதன்படி பார்க்கும்போது இந்த சக்தி வாய்ந்த சேர்க்கை கொண்ட நாளில் நீங்கள் காலையில் குளிக்கும் தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட முறையில் நீங்கள் பயன்படுத்தி குளிக்கும்போது நான் மேலே சொன்ன எல்லா விதமான கஷ்டங்களும் தோஷங்களும் நீங்குங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு புது வாய்ப்பு வந்து உங்களுக்கு உருவாகும். அது வந்து தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, இல்லை வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு வேறு ஏதாவது ட்ரை பண்ணிட்டுருக்கிறீங்கனாலும் சரி, பணவரவுக்காகட்டும் சரி, எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து முன்னேற்றம் ஏற்படும். ஏன்னா நாளைக்கு பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமானுக்குரிய வளர்பிறை சதுர்த்தியும் உண்டு. அதனால் அற்புதமான பலன் வந்து இந்த பரிகாரம் உங்களுக்கு தரும். இப்போது வீடியோவை லேட்டாக தான் பார்க்குறீங்க, அதாவது குளித்ததுக்கு அப்புறமா தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது இது போல் தண்ணீர் ரெடி பண்ணிட்டு முகம் கை காலையாவது நீங்கள் கழுவிக்கிறது சிறப்பு. நாளை நாள் முழுமையுமே பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. சரி, இது யாரெல்லாம் செய்யலான்னு கேட்டால் இதை வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். இது குழந்தைங்க வந்து எடுத்துக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. அதனால் கணவன் மனைவி மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்ல ஒற்றுமையான அந்யோன்யமான தம்பதியாக கூட நீங்கள் வாழ்வீங்க. இப்போ ஒரு பக்கெட் அளவுக்கு தண்ணீர் பிடிச்சி வச்சுக்கோங்க. சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ எது உங்களுக்கு வசதிப்படுதோ அதை நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதில் நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டே ரெண்டு பொருளை மட்டும் நீங்கள் சேருங்க. முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால், காய்ச்சாத பால், பாக்கெட் பாலாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் அப்படி கறவை மாட்டிலேருந்து பால் வாங்கிட்டு இருந்தாலும் சரி, அதை வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கோ இல்லை 2 சொட்டோ நீங்கள் குளிக்கும் தண்ணீரில் வந்துட்டு கலந்து குளிக்கிறது சிறப்பு. இந்த பால் வந்து மகாலட்சுமியின் அம்சமாகவும் பார்க்கப்படுது. மேலும் சந்திரனுக்குரிய திங்கட்கிழமை நாளில் நம்ம ஒரு 2 சொட்டாவது பாலை தண்ணீரில் கலந்து குளிக்கிறது அற்புதமான மனநிலை மாற்றத்தை வந்து கொடுக்கும். நல்ல ஒரு பண வரவையும் கொடுக்கும். அதனால் ஒரு 2 சொட்டாவது குளிக்க தண்ணீரில் அதை வந்து போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம போட வேண்டிய முக்கியமான பொருள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள். ஏன்னா நாளைக்கு ஆடிப்பூரம் இருக்குது இல்லையா, அம்மனுக்கு பார்த்திங்கன்னா நலங்கு வச்சு வளகாப்பெல்லாம் வந்து பண்ணுவாங்க. அதனால் நம்ம லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த இந்த மஞ்சள் தூளை ஒரு சிட்டிகை அளவுக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் இதில் போட்டுக்கிறது நல்லது. பார்த்திங்கன்னா 2 சொட்டு பால், ஒரு பிஞ்சு வந்து இந்த மஞ்சள் தூள், இவ்வளோ தான். இதை வந்து அந்த தண்ணீரில் நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த தண்ணீரினுடைய மேற்பரப்பில் உங்களுடைய வலதுகையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய இண்டெக்ஸ் ஃபிங்கரை பயன்படுத்தி 5 8 அப்படிங்கிற கஷ்டங்களை போக்கி நமக்கு ஒரு புது ஆரம்பத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. இது விநாயகருக்குரியது அப்படின்னு சொல்லலாம், அதே போல் ஆஞ்சநேயருக்குரியது அப்படின்னு சொல்லலாம். ஒரு புதிய அத்தியாயம் நம்ம வாழ்க்கையில் உண்டாகணும் அப்படிங்கும்போது இந்த நம்பரை நம்ம பயன்படுத்துறது சிறப்பு. அதனால் தண்ணீர்லேயே விரலை விட்டு 5 8 அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். அதன் பிறகு நான் சொல்லியிருக்கக்கூடிய அந்த பூஜையை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. அந்த பூஜை பார்த்தீங்கன்னா ராகு காலத்தில் செய்கிறது தான் சிறப்பு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு காலையில் 7:30லேருந்து 9 மணிக்குள்ளே செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ரொம்ப எளிய முறை தான் வந்து சொல்லியிருப்பேன். இப்போ உங்கள் கணவர் இது போல் தண்ணீர் ரெடி பண்ணி குளித்தாரு அப்படின்னா ஓகே. அவருக்கு வந்து குளிக்கணும்னு விருப்பம், ஆனால் இது மாதிரிலாம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவாருன்னு நினச்சிங்கன்னா நீங்களே பாலையும் மஞ்சத்தூளையும் தண்ணீரில் கலந்துட்டு உங்களுடைய விரலையை பயன்படுத்தி 58ன்னு எழுதி விட்டுருங்க. அவர் ஜஸ்ட்டு குளிச்சாரு அப்படின்னாவே போதும். அடுத்து உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். அதன் பிறகு அந்த நாளில் குளித்த உடனேயுமோ இல்லை கொஞ்சம் நேரம் கழிச்சோ ஒரு சிவப்பு நிற இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா பரபரன்ட்டு தேய்ங்க. தேய்ச்சிட்டு அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அடுத்து உங்களுடைய இடது கையில் இந்த மணிக்கட்டு பகுதி இருக்குது இல்லையா, லெஃப்ட் ஹேண்டில் ரிஸ்ட் பகுதி, இந்த இடத்துல நீங்கள் நம்ம தண்ணீரினுடைய மேற்பரப்பில் எழுதணும் இல்லையா 58 அப்படின்னு, அதே நம்பரையும் இங்கேயும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. நல்லா டார்க்காக வந்து எழுதிக்கோங்க. இந்த நம்பரை பார்த்துக்கிட்டே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் உங்களை விட்டு நீங்கின மாதிரியும், நீங்கள் என்னவெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் இப்போ கண் முன்னாடி நடந்துட்டுருக்கிற மாதிரியும், கை நிறைய பணம் இருக்கிற மாதிரியும், பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகிட்ட மாதிரியும், நீங்கள் என்ன வந்து ஆசைப்பட்டீங்க, இப்போ ஏதாவது ஒரு புது அத்தியாயம், அதாவது வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினச்சிங்களோ அந்த ஸ்டேட்டை வந்து நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். நாள் முழுக்க இந்த நம்பர் உங்களுடைய கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் வேலை செய்யும்போது அழிஞ்சிடுச்சுன்னா திரும்பவும் ஒரு முறை வரைஞ்சிக்கோங்க. உங்கள் கணவர் விருப்பப்பட்டாருன்னா அவருடைய கையிலையுமே இதே இடத்துல சின்னதாக கூட நீங்கள் எழுதி வைக்கிறது சிறப்பு. இந்த பரிகாரம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையானது, ஆனால் அதிகப்படியான பலன் தரும். சக்தி வாய்ந்த நாளில் நம்ம வேறு இதை செய்ய போகிறோம். அதனால் யாருமே மிஸ் பண்ணாமல் பயன்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.